Donuts எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் 2 கப் மாவு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து வேறு பாத்திரத்தை எடுத்து அதில் 1/2 கப்பு வெது வெதுப்பான பால் சேர்த்து 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவு ஈஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ 20 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கு வச்சிடுறோம். 20 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மேலே நல்லா பொங்கி வந்திருக்கும். அப்போது நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவில் முட்டை, அடுத்து நம்ம வச்சுருந்த பால் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ டேபிள் டாப்பில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை வந்து போட்டுட்டு இந்த டோவை வந்து நல்லா வந்து நம்ம பிசையணும். ஆரம்பத்தில் நம்ம கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நம்ம பிசைய பிசைய வந்து நல்லா சாஃப்டாகவும் கையில் ஒட்டாத அளவுக்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மாவு வந்து நம்ம நல்லா இழுத்து இழுத்து வந்து பிசையணும். எந்த அளவுக்கு நம்ம மாவை வந்து சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு Donuts வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு நல்லா வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா கையால் இழுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கையில் ஒட்டாமல் நல்லா வந்து நம்மளுக்கு பிசைஞ்சு மாவு வந்து கிடைக்குது. இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா நல்லா சாஃப்டாக கிடச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு ப்ரூஃப் ஆகுறதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வைக்க போகிறோம். இப்போ இது மேலே நான் ஒரு டவல் போட்டு என்ன பண்ணிடுறேன்னா ஓரமாக வந்து எடுத்து வச்சிடுறேன். 1 ஹவர் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மாவு நம்மளுக்கு நல்லா டபுள் ஆக்கி வந்து கிடைக்கும். இப்போ கிடச்சிருக்க மாவில் வந்து நான் Donuts வந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். டேபிள் டாப்பில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு அது மேலே வச்சுட்டு நான் இந்த தடவை டோனட் வந்து கையிலேயே தான் பண்ணுறேன். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை நல்லா ஃப்ளாட்டாக பரத்திட்டு ஒரு டம்ளரு இல்லைன்னா மோல்டு இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி கூட நம்ம கட் பண்ணி Donuts எடுக்கலாம். நான் வந்து கையிலேயே தான் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா கிராக் இல்லாமல் சர்க்கிள்ஸ் வந்து பண்ணிவிட்டு லைட்டாக வந்து உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணி அப்புறம் கீழே வச்சு நல்லா அழுத்தி கொடுத்து Donuts வந்து நான் ரெடி பண்ணுறேன். உள்ளே வந்து ஹோல் போடுறதுக்காக சின்ன நாசில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன்.
இப்போ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நான் எடுத்து வச்சுருக்க மாவு ஃபுல்லுமே Donuts வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ரெடி பண்ண டோனட்டை நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே நான் வச்சுருக்க டோனட்டை வந்து உள்ளே போட்டுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி போட்ட எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சாக்லேட் வச்சு டெக்கரேட் பண்ண போகிறேன். டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம வச்சுருக்க டோனட்டை டிப் பண்ணி எடுத்து வைக்கிறேன். எனக்கு 6 Donuts வந்து ஆர்டர் கிடச்சதுனால முதல்ல 6க்கு மட்டும் சாக்லேட் கோட்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அதில் ப்ளூ ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணி மேலே டெக்கரேஷனுக்காக வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒயிட் சாக்லேட் அப்படியே ஆட் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன்ஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுருக்க 6த்துலேயுமே நான் வந்து டிசைன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இவ பண்ணியிருக்க டோனட் பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பேக் பண்ணி கஸ்டமர் வந்து தான் அவங்க கையில் வந்து நான் கொடுத்துட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. அப்புறம் இந்த Donuts வந்து 150 ருபீஸ்க்கு வந்து நான் கொடுத்துருந்தேன். உங்களுக்கும் வந்து Donuts வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.